வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, வாழ்க்கையில் என்ன மாறுகிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இங்கே குரூப் 1 2 இருக்கிறாங்க. உங்கள் உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாறுகிறது உங்களுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குரூப் 1 இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா நீங்கள் அந்த வாசிப்பை தவிர்த்துருங்க. குரூப் 1, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாறுகிறது? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாறுகிறது? குரூப் 1 வாழ்க்கையில் என்ன மாறுகிறது? மூன்று செய்திகள் வந்திருக்கிறாங்க. குரூப் 1 வாழ்க்கையில் என்ன மாறுகிறது அப்படிங்கிறதுல முதல் செய்தி உங்களுக்கு பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ். அப்ப ஏதோ இந்த மாறுகிறது அப்படிங்கிறதுக்கும் நீங்க யாருக்கிட்டயோ போய் இப்ப பேச போறீங்க. ஆனா ரொம்ப ஸ்ட்ரேட் ஃபார்வர்டா பேச போறீங்க. இது இப்படித்தான் இருக்கணும், இனிமேலு நான் இப்படித்தான் இருப்பேன், நீ எப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட் அண்ட் ரைட்டா பேசுறது பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ். இந்த முறை விளையாட்டுத்தனத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறதும் ரொம்ப சீரியஸா சில விஷயங்களை எடுத்து செயல்படுத்த போறீங்க. அதே சமயத்துல குறிப்பிட்டவர்கள் புதிய நபர்களோடு பேச போறீங்க. புதிய நபர்கள் உங்ககிட்ட வந்து பேசுறது ஒரு நல்ல கம்யூனிகேஷன் தான் இது முழுக்க சொல்லப்படுது. ஆனா புதிய நபர்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏற்கனவே அந்த நபரை உங்களுக்கு தெரியும் அப்படின்னாலும் ரொம்ப கட் அண்ட் ரைட்டா பேசுவீங்க. இனிமேல் இப்படித்தான் தெரியுமா, நான் இப்படித்தான் இருப்பேன், நீ எப்படி, அந்த மாதிரி ரொம்ப கட் அண்ட் ரைட்டா பேசுறது. சரி, இரண்டாவது செய்தி, இந்த கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. ரொம்ப அழகுபடுத்திக்கிறது, அழகாக இருக்கிறது, பிடிவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படிங்கிறதும், ஏதாவது நிரந்தரமான ஒரு உத்தியோகத்துல நீங்க இருக்கிறீங்க, ஆனா சின்னதா நான் ஒரு பிஸ்னஸ் செய்யணும், சின்னதா என்னுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு நான் ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மா நான் திறக்க போறேன் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருந்ததுன்னா நல்ல நேரம் இது அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. அதே சமயத்துல ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது, தன்னை அழகுபடுத்திக்கிறது, புதிய ஆடைகள் வாங்குறது, புதிய அழகு பொருட்களை வாங்கி தன்னை அழகுபடுத்திக்கிறது, செல்ஃப் லவ் அப்படிங்கிறத சொல்றாங்க. தன்னையே மதிக்கிறதும் தன்னைய நேசிக்கிறதும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. வாவ், ஏஸ் ஆஃப் வான்ஸ் பாருங்க, கத்திக்கு பிறகு 2 வான்ஸ் வருது. அப்ப நீங்க ஏதோ ஒரு விஷயத்த புதிய நபர்களோட பேசி நிறைய ஐடியாஸ் உங்களுடைய மனசுல ஏற்படுது. பரவாயில்லையா, இந்த ஐடியா நல்லா இருக்கு, அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த ஐடியா நல்லா இருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே தெரிந்தவங்களோட நீங்க ஒருத்தவங்கிட்ட பேசி கட் அண்ட் ரைட்டா பேசி முடிக்க போறீங்க அப்படின்னாலும் அங்கிட்டு உங்களுக்கான விருப்பத்தை நீங்க பூர்த்தி பண்றீங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் மெசேஜா இருக்கு. ஏன்னா பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் ஒரு கம்யூனிகேஷன் நடக்க போகுது. ஒருவேளை இந்த கம்யூனிகேஷனுக்கு பிறகுதான் இந்த மாற்றங்கள் நடக்குது.
ஏஸ் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது தன்னுடைய பேஷன், இது என்னுடைய பேஷனுங்க. இப்போ நீங்க வந்து ஒரு யோகா இன்ஸ்ட்ரக்டரா இருக்கிறீங்க. ரொம்ப நாளா உங்களுக்கு ஒரு ஆசை, நான் யோகா இன்ஸ்ட்ரக்டரா ஆகணும். அதை பத்தி நீங்க போய் பல பேர்கிட்ட பேசுறதும் கலந்து உரையாடுறதும், நான் இதைத்தான் எடுக்க போறேன் தெரியுமா அப்படின்னு ஒருத்தவங்கிட்ட போய் கட் அண்ட் ரைட்டா பேசுறதும் அந்த மாதிரியான ஒரு செய்தி தான். அப்ப அந்த மாதிரியான ஒரு பேஷன், ஒரு ஆசையை பூர்த்தி பண்றீங்க. அது ஒரு புதிய அழகான தொடக்கமாக உங்களுக்கு மாறுகிறது. புதிய அழகான தொடக்கம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பட் இது எப்படின்னா உங்களுடைய பேஷனை நோக்கி போறீங்க. இரண்டுமே வான்ஸ் அப்படிங்கும் பொழுது மனசுக்குள்ள, அதாவது உங்களுடைய மனசுல இருந்த அந்த ஆசைகளை பூர்த்தி பண்றது, அதைத்தான் இங்கேயும் சொல்றாங்க. ஸோ ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்து new beginning, it's full of passion. என் பேஷனுங்க, இதை நான் நிறைவேற்றணும். பல பேர்கிட்ட கலந்து பேசியிருக்கேன், புதிய நபர்களோட கலந்து பேசியிருக்கேன். அல்லது ஏற்கனவே ஒரு நபரை தெரியும்னா அவங்ககிட்டயும் போய் சொல்றீங்க, நான் இப்படித்தான் செய்ய போறேன், இதை தான் பண்ண போறேன், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா கட் அண்ட் ரைட்டா சொல்றீங்க. அங்கிட்டு எப்படி சொல்றது, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமாக நீங்க பார்த்துக்கிட்டு வரீங்க, அழகு ரொம்ப கவனம் செலுத்திக்கிட்டு வரீங்க, புதிய ஆடைகள் வாங்குறது, புதிய அழகு பொருட்கள் வாங்குறது. ஒரு சில பேர் வந்து சின்ன பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்க போறீங்க அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறீங்க. அதுதான் இதுவும் ஏஸ் ஆஃப் வான்ஸ். புதிய தொடக்கங்கள், புதிய மாற்றங்கள், மனசுக்கு பிடிச்ச ஒரு ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது. நான் தொழில் ஒன்று ஆரம்பிக்கணும்னு நினைச்சது அதை ஆரம்பிக்கலாமான்னு கேள்விகள் இருந்ததுன்னா நல்ல அதிர்வுகள் நம்ம சொல்லியிருந்தோம். புதிய தொடக்கம் தான் அது. நல்ல ஒரு ஆசீர்வாதமான செய்தி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு குரூப் 1. கடைசியாக ஆரக்கிள், இவர்களுடைய ஆசீர்வாதம் என்ன? குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாறுகிறது அப்படிங்கிறதுல இவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம்? வாழ்க்கையில் என்ன மாறுகிறது அப்படிங்கிறதுல இவர்களுக்கு ஆரக்கிள் கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன? ட்ரீம், அதே தாங்க, உங்களுடைய கனவு ஒன்று நிறைவேற போகுது. அதான் நம்ம இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தோம். என்னுடைய பேஷன், என்னுடைய ஆசை, என்னுடைய கனவு, நான் அதை நிறைவேற்றலாமா? நான் வந்து ஒரு தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறேன். தன்னை அழகுபடுத்திக்கிறது, தன்னையே நேசிக்கிறது, தான் மீது இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது. அதே சமயத்துல புதிய தொடக்கம், ஏதோ ஒரு விஷயம் புதுசாக, அதுவும் ஓன்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் உங்களுடைய பேஷனை நோக்கி புதிய தொடக்கத்தை நீங்க உருவாக்குறீங்க. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது. கடைசியாக இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன மாறுகிறது அப்படிங்கிறதுல இவர்களுக்கு ஏதேனும் அறிவுரைகள் ஏதேனும் இருக்கிறதா, ஆசீர்வாதங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். You are never alone. அதேதான், நீங்கள் தனியாக இல்லை.
அப்போ உங்களை சுத்தி ஏதேனும் நல்ல அதிர்வுகள் இருக்கு, நல்ல சக்தி இருக்கு, தெய்வத்துடைய அருள் இருக்கு, நீங்க தனியா இல்ல. அப்ப அதான் நான் சொன்னேன் பாத்தீங்களா, நீங்க வந்து புதிய நபர்களோடு ஏதோ பேசுறீங்க, அப்ப அவர்களுடைய உதவி, அவர்களுடைய அறிவுரை, அதெல்லாம் எடுத்துதான் நீங்க இந்த மாதிரி புதிய தொடக்கத்தை நோக்கி தன்னுடைய ஆசைகளையும் கனவுகளையும் பூர்த்தி பண்றீங்க. இது கண்டிப்பாக மாறும், இது கிடைக்கும், வெற்றி நிச்சயம் குரூப் 1. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. Group 2 தேர்ந்தெடுத்தவங்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாறுகிறது குரூப் 2 அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து ஞாபகத்துல இருக்கட்டும் குரூப் 2. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாறுகிறது? குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாறுகிறது? அவங்களே ஒரு செய்தி கொடுத்திருக்கிறாங்க. வாழ்க்கையில் என்ன மாறுகிறது குரூப் 2. இங்க 2 செய்திகள் நம்ம எடுக்கிறோம். ஒரு செய்தி அவங்களே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. சரி, பார்க்கலாம் வாழ்க்கையில் என்ன மாறுகிறது. வா, வாழ்க்கையில் என்ன மாறுகிறது அப்படிங்கிறதுல த ஃபூல். த ஃபூல் அப்படிங்கிறது புதிய தொடக்கம். ஆனா இந்த புதிய தொடக்கம் எப்படி இருக்குன்னா, ஒரு சில பேர் குரூப் 2 தேர்ந்தெடுத்தவங்க ஒரு விஷயத்துல ரிஸ்க் எடுக்க போறீங்க. நான் ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கேங்க, வந்தா வருது போனா போதுங்க, என்ன ஆயிர போகுது, நான் ரிஸ்க் எடுக்கிறேன். ஆனா கொஞ்சம் பயம் இருக்கு, பதட்டம் இருக்கு, ஆனா தைரியம் நிறையவே இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த புதிய தொடக்கம் ஒன்று ஆரம்பிக்க இருக்கு குரூப் 2. நம்ம இரண்டாவது செய்தியும் பார்த்துருவோம். பேஜ் ஆஃப் கப்ஸ், எதிர்பாராத நேரத்துல ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரும். அப்ப இந்த ரிஸ்கை எடுத்த பிறகு ஏதோ எதிர்பாராத நல்ல செய்தி வருது, நல்ல சகுனம், நல்ல நேரம், கிரேட் ஓமன் அப்படின்னு சொல்றாங்க ஆங்கிலத்துல இங்க. அப்ப கிரேட் ஓமன் அப்படிங்கிறது நல்ல சகுனம், நல்ல நேரம். அப்ப நல்ல நேரம் பொருந்தே நல்ல செய்தி உங்களை நோக்கி வருகிறது. அண்ட் கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இது மனசுக்கு நிறைவை கொடுக்கிறது. ஸோ நீங்க ஏதோ ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறீங்க, புதுசா ஆரம்பிக்கிறீங்க, ஒரு சில பேர் ரிஸ்க் எடுத்து ஆரம்பிக்கிறீங்க. அங்கிட்ட நீங்க எல்லாமே தொடர்ந்து போகும் பொழுது உங்களை நோக்கி நல்ல செய்தி வருகிறது, நல்ல சகுனம் நிறைவை கொடுக்கிறது. The Queen of Cups, அதேதான், இரண்டுமே கப்ஸ். புதிய தொடக்கத்துக்கு பிறகு இரண்டுமே கப்ஸ். அப்போ ஏதேனும் உங்களுடைய விருப்பம் ஒண்ணு நிறைவேறுது. இது ரொம்ப மனசுக்கு திருப்தியை தருது. குவீன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது வயசுல மூத்தவங்க யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து நல்ல செய்தி கொடுக்கறதும் ஆசீர்வாதம் கொடுக்கறதும், உனக்கு என்ன வேணும் இனிமேலும் உதவினா வந்து என்னகிட்ட கேளு அப்படிங்கிறதும், அவர்களுடைய கேரிங், நான் உன்னை இனிமேலிருந்து பாத்துக்கிறேன் அப்படிங்கிறதும், அவர்களுடைய ஆசீர்வாதம் இங்க இருக்கு. பட் இதெல்லாம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, நீங்க தான் அந்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க. வலது காலம் முதல்ல நீங்க தான் எடுத்து வைக்கிறீங்க. நான் ரிஸ்க் எடுக்கிறேன். அப்ப இந்த மாற்றத்தை நீங்களே எடுத்து தொடர்ந்து மாத்திக்கிறதுனால அங்கிட்டு பாருங்க, உங்களுக்காக நல்ல செய்தி எதிர்பாராத நேரத்துல out of the blue you will receive a great new message. அதன் பிறகு வயசுல மூத்தவங்க யாரோ ஒருத்தவங்க, வாழ்க்கையில அனுபவசாலி உள்ளவங்க, அவர்களுடைய ஆசீர்வாதமும் நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் அவர்கள் இங்க கொடுக்குறாங்க. அப்ப மொத்தத்துல இது மனசுக்கு ரொம்ப உங்களுக்கு ஒரு திருப்தியை தருது. அப்பாடா, நான் தான் பயந்துகிட்டு இருந்தேன். ஆமா, ஏன்னா இது மறைமுகமான பயம்தான். நான் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன், ஆனா பரவாயில்ல, எனக்கு வந்து நல்ல செய்தி வருது, ஒரு பெரியவங்க எனக்கு வந்து ஆசீர்வாதத்தை கொடுக்குறாங்க, என்னை பாத்துக்கிறேன்னு இருக்காங்க, அப்புறம் என்ன, வந்தா வரட்டும், நான் எடுத்து பண்ண போறேன், I'm starting from scratch அப்படிங்கிறது தான் த ஃபூல். பட் இங்க என்ன ஒரு செய்தியும் சொல்றாங்க, நம்ம இன்னும் ஒரு செய்தியை எடுக்கிறோம். இங்க என்ன ஒரு செய்தி, இங்க ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. 3 of Wands. ஒரு சில பேர் வந்து ஏதோ கடல் தாண்டி போறீங்க போல இருக்கு. கடல் தாண்டி போறது, வேறு ஒரு ஊருக்கு போகிறது, அதுதான் ஒருவேளை ஒரு சில பேர் இந்த ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரிஸ்க் எடுக்கிறேங்க, நான் வேற ஒரு ஊருக்கு போறேன், பட் அங்கிட்டு எனக்கு நல்லபடியாக அது அமையுமா? ஏன்னா 3 of Wands, நீங்க கவனமாக திட்டங்களை போட்டு செயல்படுத்தினீங்கன்னா வெற்றி நிச்சயம் குரூப் 2. ஏன்னா 3 of Wands வந்து ஏக்கம், ஏங்குறேன், நான் ரொம்ப ஏங்கி ஏங்கி இதை பண்றேன், நடக்கணும் நடக்கணும்னு அதே சமயத்துல நம்பிக்கையோட பண்றேன், அங்கிட்டு எனக்கு சரியா வந்துருமா, வெற்றியை தந்துருமா? ஆனா 3 of Wands வந்து மறைமுகமாக வெற்றியை வளர்ச்சியை தான் நீ நோக்கி போகிற, மனம் தளர்ந்து பின் நோக்கி போயிராத, முன் வைத்த கால வெற்றி நடை போடு. அதுதான் இங்க அனைத்தும் சொல்றாங்க. வாழ்த்துக்கள். கடைசியாக ஆரக்கல் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாறுகிறது? வாழ்க்கையில் என்ன மாறுகிறது? குரூப் 2 இவர்களுக்கு ஆரக்கல் கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன? வாழ்க்கையில் என்ன மாறுகிறது? ஆப்பர்ச்சுனிட்டி, அடேங்கப்பா, வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த வாய்ப்பை நீங்க எடுத்துட்டு போறீங்க, இன்னும் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அங்கிட்டு காத்துட்டு இருக்கு. ஒருவேளை இந்த நல்ல கோல்டன் டிக்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த பேஜ் ஆஃப் கப்ஸ். எதிர்பாராத நேரத்துல ஒரு நல்ல செய்தி வரும், நல்ல நேரம் பொருந்தே வரும், நல்ல சகுனத்தில் வரும் அப்படிங்கிறதுக்கும் கோல்டன் டிக்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக வருது, நல்ல செய்தியாகவே அது அமையுது. அதன் பிறகு ஒதுக்குனவங்க, உங்களை கண்டுக்காதவங்க கூட அதுக்கு பிறகு உங்களை ஆசீர்வாதம் கொடுக்கறதும், உங்களை வந்து உனக்கு என்ன வேணும்னு உங்களை வந்து ரொம்ப கேரிங்கா எடுத்துக்கிறதும், இனிமேல் நான் உன்னை பார்த்துக்கிறேன் நீ முன்னோக்கி போன்னு சொல்றதும், ஒரு சில பேர் கடல் தாண்டி போறீங்க, வாய்ப்புகள் அங்கிட்டும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கொடுக்க இருக்கு. கோல்டன் டிக்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் இருக்கு, ஆரோக்கியமாக பயன்படுத்திக்கங்க. கடைசியாக ஒரு அறிவுரை மட்டும் நம்ம கேட்டுப்போம். என்ன அந்த அறிவுரை அப்படிங்கிறது? குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாறுகிறது, இவர்களுக்கு என்ன அறிவுரை, வாழ்க்கையில் என்ன மாறுகிறது அப்படிங்கிறதுல இவர்களுக்கு என்ன அறிவுரை, ஆசீர்வாதங்கள், ஆலோசனைகள் அவர்களே வந்திருக்கிறாங்க. அதுவும் உங்களுக்கு மட்டும் 2 செய்தி. குரூப் 1க்கு ஒரு செய்தி தான் கொடுத்தாங்க, உங்களுக்கு பாருங்க 2 செய்திகள் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக slow and steady wins the race. அதே தான், பொறுமையாக போனீன்னா நீ தான் கண்டிப்பாக ஜெயிப்ப. அதான் நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, பின் வைக்காத காலை, முன் வைத்த காலை பின் வைக்காத, பொறுமையாக போனாலும் ஜெயிப்ப, வெற்றி நிச்சயம். Slow and steady wins the race. அதே தான். அண்ட் அதோட நத்திங் is wasted. கடவுளே, என்னங்க இது, எவ்வளவு ஒற்றுமையா அதான் பாருங்களேன், அவர்கள் இருவருமே ஒன்னா வந்து கீழே நமக்கு வந்து செய்தியை கொடுத்துருக்குறாங்க. நத்திங் is waste. நீங்க போட்ட முயற்சிகள் வீண் போகாது. நீ எவ்வளவு நம்பிக்கையோடு இருந்தியோ அது வீண் போகாது. வெற்றிகள் நிச்சயம் உங்களுக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது இந்த செய்தி இல்லையா, இது 62 அப்படிங்கும் பொழுது 8. அதன் பிறகு அடுத்த செய்தியை பாருங்க, 63 9. அப்போ ஒரு படிக்கு நீங்க மேல போறீங்க. வெற்றிகள் நிச்சயம். மனம் தளர்ந்து போயிடாதீங்க, பின் வைத்திராதீங்க, காலை முன் வைத்து வெற்றிகள் உங்களுக்காக காத்து கொண்டிட்டு இருக்கிறது. குரூப் 2 வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.